Hi, welcome back to my channel. எதுக்கு இந்த வீடியோனா, நான் பாவம் என்னைய விட்டுருங்க. எனக்கு சத்தியமாக என்னால் முடியலை, அழுக வருது எனக்கு, என்னால் முடியல. என்னென்னா இந்த க்ரீமு நான் வந்து என்கிட்ட க்ரீம் இல்லாதனால தான் நான் அட்டை பாக்ஸ் காமிக்கல. நான் வந்து இந்த வீடியோலாம் சைடில் அந்த கூகுளில் நான் எடுத்து வச்சுருக்கேன் அந்த க்ரீம் ஃபோட்டோவை அந்த இதில் ஆட் பண்ணுற பாத்துக்கோங்க. இதுதான் அந்த க்ரீம்னு சொல்லிட்டு நான் சைடில் கொடுத்துட்றேன். என்னென்னா கால் நிறைய வருது சிஸ்டர். நான் வாட்ஸ்அப் மெசேஜ் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லி தான் நான் எல்லாருக்குமே நம்பர் கொடுத்தேன். ஆனால் எல்லாருமே கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க. 24 ஹவர்ஸும் ஒரு செகண்டு கூட கேப் விடாமல் கால் வந்துக்கிட்டே இருக்குது எனக்கு. அது இன்றைக்கி வந்து என்னோடய தம்பிக்கு பர்த்டே. தம்பி கூட பிறந்த தம்பி இல்லை, கூட பிறக்கல, அவ்வளோதான். அவன் அந்த மாதிரி எனக்கு ரொம்ப க்ளோஸு. அவனுக்கு பர்த்டே நேற்று நைட்டு 12 மணிக்கு அவனுக்கு விஷ் பண்ணலை. கால் பண்ணி விஷ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், விஷ் பண்ணல, மெசேஜ் பண்ணல, ஸ்டேட்டஸ் போடல, எதுவுமே போடல. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரக் ஆகிட்டு மைண்டு ரொம்ப இதாகிட்டு. மெசேஜ் ஒரு நோடிக்கு 10 மெசேஜ் வருது. நான் வந்து கால் மட்டும் வேண்டாம் சிஸ்டர், தயவுசெய்து ப்ளீஸு. கால் வந்தால் நம்ம சொல்லுங்களேன், ஒரு செகண்டுக்கு ஒரு கால் வருது. என்னால் எல்லா காலையும் எடுத்து பேச முடியல. இன்னொன்று என்னென்னா, ஒரு கால் பேசுகிற டைமில் 10-20 பேருக்கு நான் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். ஒரு செகண்டுக்கு 10 பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. உண்மையிலே எனக்கு இது புதுசு, எனக்கு ஃபஸ்ட் டைம் இப்படியெல்லாம் நடக்குது. எனக்கு அதை எப்படி அந்த எனக்கு ஓவர் இந்த ஆன்லைன் இது வந்து ஓவர் நாலேஜ் கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி அனுப்பியிருக்கேன்னா ஸ்லோவாக கம்மியாக தான் வரும். இப்போ ஃபஸ்ட் டைம் இப்படி நிறைய ஆர்டர் வருது, எனக்கு இது புதுசாக இருக்குது. அதை எப்படி வர்ற ஆர்டரை எடுத்து நான் இது பண்ணி பாருங்களேன், நான் எப்படி பண்ணி வைக்கிறேன்னு. நோட்டு போட்டு சீரியல் நம்பர் போட்டு அவங்க பேர், அவங்க ஊர், அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்க, அவங்க என்ன பேமெண்ட் பண்ணியிருக்காங்க, இப்படி நான் நோட்டு போட்டு எடுத்துகிட்டு இருக்கேன் சிஸ்டர். எப்படின்னா, இப்போ என்கொயரி பண்ணுறாங்களா அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அவங்க பேமெண்ட் பண்ணதும் அவங்க பேர் ஊரை போட்டு அவங்க நம்பர் சேவ் பண்ணிடுவேன். அதாவது பேமெண்ட் பண்ணுறவங்க நம்பரை மட்டும்தான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். சேவ் பண்ணிவிட்டு அந்த இது அப்படியே நோட்டில் எழுதுறேன். அதுக்கப்புறம் அடுத்த ஆர்டர் போகிறேன். அப்படி பண்ணுறேன்னா அதனால் என்னால் முடியலை. ஸ்லோவாக ஒரு ஃபோன் தான் நான் வச்சுருக்கேன், ஒரே ஒரு சிம்மு தான். ஃபேமிலிக்காக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், பிஸ்னஸ்க்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரே நம்பர் தான். இந்த நம்பரில் வர்ற கால்ஸு மெசேஜ் தான் எல்லாருமே பண்ணுவாங்க. அதனால் எல்லாத்தையும் எனக்கு ரிப்ளை பண்ண முடியல. காலுக்கு வந்து நீங்கள் மெசேஜுக்கு நான் முடிஞ்ச அளவு ரிப்ளை பண்ணிடுறேன். நேற்று நைட்டு ஒரு சிஸ்டர் வந்து நார்மல் மெசேஜில் வாய்ஸ் அனுப்பியிருக்காங்க. நார்மல் மெசேஜில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாங்கிறதே நேற்று நைட்டு தான் எனக்கு தெரியும். சிஸ்டர் நீங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்க, கால் பண்ணால் எடுக்க மாட்டேறீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கேன் பார்க்க மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்கன்னா, நான் வந்து திரும்ப என்னோடய சூழ்நிலையை அதில் வாய்ஸாக போட்டு விட்டேன். அப்புறம் சாரி சிஸ்டர் அப்படின்றாங்க.
என்னென்னா மெசேஜ் நிறைய வருதுல்ல சிஸ்டர், அதனால் லைனாக நான் முடிஞ்ச அளவு லைனாக எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கேன். கால் வந்து என்னால் எடுக்க முடியலை, ரொம்ப கால் வந்துக்கிட்டே இருக்கா, மைண்ட் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது. நம்ம காலில் ஆர்டர் எடுக்கவே முடியாது சத்தியமாக. யார் என்ன ஒன்றுமே தெரியாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா தான் ப்ராப்பராக அதை நான் பண்ண முடியும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புனீங்கன்னா நான் டீட்டெயில் சொல்கிறேன், நீங்கள் அனுப்புறீங்க, பேமெண்ட் அனுப்புறீங்க, அட்ரஸ் அனுப்புறீங்க, நான் அதை நோட்டில் நோட் பண்ணுறேன். அந்த மாதிரி தான் கரெக்டாக இருக்கும். இன்னொன்று ஒன்று நான் தெளிவாக சொல்லிடுறேன், எதுக்கு நான் லேட் ஆகும்னு சொல்கிறேன் தெரியுமா? ஸோ ஸ்வீட். இன்னொன்று என்னென்ன சொல்லணும்னு தெரியுமா? ஒரு சிஸ்டர் விக்கி அவங்க பேர், அரியலூர் அவங்களுக்கு. அவங்க வந்து இப்போ ஷார்ட்டில் கூட போட்டிருக்கேன். அவங்க வந்து ஹாய் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க, உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருப்பீங்க அப்படின்னு என் மேலே அவ்வளோ பாசமாக, நான் யாரையுமே நம்ப மாட்டேன், ஆனால் உங்கள் பேச்சில் வந்து நேர்மை இருக்குது, நான் நிறைய போட்டிருக்காங்க, ஒரு 1 lakh மேலே போட்டு இவ்வளோ நம்பிக்கை இருக்குது எனக்கு உங்கள் மேலே அப்படி சொல்லிட்டு எனக்கு இதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு கிளென்சிங் மில்க் நைட் Cream வேணும்னு சொல்லிட்டு 1100 ரூபா பேமெண்ட் அனுப்பி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருக்காங்க. நான் மெசேஜே ஓப்பனே பண்ணலை. ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணி அதுக்கு ரிப்ளை பண்ணாதானே பேமெண்ட் அனுப்புவாங்க யாராக இருந்தாலும். அவங்க நான் ரிப்ளையே பண்ணலை, அதுக்குள்ளே பேமெண்ட் எல்லாம் அனுப்பி நான் கேட்டேன் ஒரே கேள்வி, என்கிட்ட என்னென்னு பேசாமையே நீங்களே அனுப்பி விட்டீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தேன். அதுக்கு தான் சொல்கிறாங்க உங்களை அவங்க மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது அப்படின்னு. அதை பார்த்து எனக்கு அழுக வந்துட்டு, சத்தியமாக நீங்கள் நம்பினாலும் சரி, எனக்கு அந்த அவங்க பேசுகிறத பார்த்து எனக்கு அழுக வந்துட்டுச்சா, இப்படி மனுஷங்க இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இன்னொரு பாப்பா சொல்லுது, அக்கா எனக்கு வந்து 15 நாள் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் எனக்கு அனுப்புங்க, எனக்கு வேணும். இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல எனக்கு அனுப்புங்க. அப்படி நிறைய மெசேஜ் பார்த்துக்கோங்க. உண்மையிலே எல்லோரும் நல்லா ரொம்ப ஸ்வீட்டாக பேசுகிறீங்க. ரொம்ப நான் எனக்கு எப்படி சொல்ல, எல்லாருமே நல்லவங்களாக இருக்கீங்க என்னை பொறுத்த வரையும். என்கிட்ட பேசும்போது நம்மளுக்கு தெரியும் இல்லையாச்சா இப்படியும். ஏன்னா நானாக இருந்தால் கூட இந்த ஆன்லைன்லாம் நம்பி எதுவும் வாங்க மாட்டேன் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரேரு. அப்படி இருக்கும்போது சரி பரவாயில்ல, அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் என் மேலே வச்ச நம்பிக்கை. கண்டிப்பாக முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் சென்ட் பண்ணிடுவேன். எதுக்கு லேட்டுனா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போ என்கிட்ட Cream நிறைய இருக்குது, நான் தான் ரெடி பண்ணுறேன், என்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது அப்படின்னா கொரியர் அதை பேக் பண்ணி கொரியர் அனுப்புறது ஈஸி. ஆனால் நம்மக்கிட்ட கிடையாது, நம்ம தயார் பண்ணலை. இன்னொருத்தங்க மெயின் ஆஃபீஸ்லேருந்து கடைக்கு வருது, அந்த ஷாப் ஓனர் மூலமாக நான் வாங்குகிறேன். அப்படி இருக்கும்போது இடையில இன்னொருத்தவங்க மூலமாக தான் நம்ம வாங்குகிறோம். அப்படி இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர் போட்டு 100 Cream 200 Cream அப்படி ஆர்டர் போட்டு போட்டு வர வர நான் வந்து எப்படின்னா இன்றைக்கி 100 Cream போடுவேன், நாளைக்கு 100, அப்படி வர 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 எனக்கு கொரியர் ஆர்டர் வருது பார்த்தீங்களா, அதை நான் அனுப்பி விட்றேன். அப்படி தான் நான் பண்ணுறேன். நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் இருந்துச்சுன்னா நான் எவ்வளோ ஆர்டர் வந்தாலும் உடனே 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 அனுப்பிடலாம். இந்த அங்கேருந்து வர வர தானே நான் அனுப்புகிறேன், அதனால தான் லேட் ஆகுது, வேறு ஒன்றுமே இல்லை.
உண்மையிலே நீங்கள் சொன்னால் நான் நம்புவீங்களா என்னன்னு தெரில. இது வரைக்கும் என்கொயரி நிறைய, சத்தியமாக சொல்கிறேன், ஒரு 3500க்கு மேலே என்கொயரி வந்திருக்கு. அதில் நிறைய பேர் ஆர்டர் போட்டிருக்காங்க. 1000 பேருக்கு மேலே ஆர்டர் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேமெண்ட்டு எனக்கு கேட்டுட்டு பேமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. எனக்கு நான் இப்போ மெசேஜ் பண்ணல அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. எனக்கு என்னென்னா நம்ம எடுத்த ஆர்டரை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வாங்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா ரொம்ப பாரத்தை ஏற்றக்கூடாது இல்லையா? எல்லாருக்கிட்டையும் பேமெண்ட் வாங்கிட்டோன்னா அது நமக்கு ஒரு பாரமாக இருக்கும். அவங்களுக்குலாம் அனுப்புகிற வரைக்கும் எனக்கு தூக்கம் வராது, மனசு நிம்மதி இருக்காது. அப்போ நம்ம இந்த எடுத்திருக்கேன் ஆர்ட்ரு, அப்படி எங்கள் அக்கா பையன்கிட்ட நோட்டு வாங்கி நோட்டு போட்டு எழுதிட்டு இருக்கேன். நான் நோட்டு கூட வாங்கலை பார்த்துக்கோங்க, பார்த்து பாருங்கள், நோட் போட்டு எழுதிட்டு இருக்கேன் எல்லாம் வர வர ஆர்டர் எல்லாமே. நான் இதை கொஞ்சம் அனுப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு அடுத்த ஆர்டர் எடுக்க கொஞ்சம் இதாக இருக்கும். நான் இன்றைக்கி அந்த க்ரீமை காமிக்கிறேன். எதுக்கு இப்போ அந்த அந்த இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க யூடியூப் கமெண்டில் வந்து இந்த க்ரீம் பேர் இதுதான் அப்படின்னு. என்ன ஸ்வர்ண சுதாவா அது? அந்த க்ரீம் அதில் வந்து அட்டை பாக்ஸில் என்ன போட்டிருக்குன்னா ஸ்வர்ண சுதா போட்டு 7 days challenge cream அப்படின்னு போட்டிருக்கோம். நான் என்ன நினச்சேன்னா cream name 7 days challenge cream தான் நான் வாங்குற ஷாப்பில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேள்விப்படும்போது என் காதில் கேட்டதும் அதுதான், நான் சொல்லி வாங்கினதும் அப்படி தான். இது வரைக்கும் அந்த க்ரீம் பேரை நான் அப்படி தான் சொல்லி ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கேன், வாங்கிட்டு இருக்கேன். அவங்க வந்து ஸ்வர்ண சுதான்னு போட்டிருந்தாங்க. ஸ்வர்ண சுதாங்கிறது மூடியில் போட்டிருக்கும், பாக்ஸில் போட்டிருக்கும். நான் நினச்சேன் அது தயாரிக்கிற ஓனரோட பேர் அப்படின்னு தான் நான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருக்கேன். அந்த க்ரீம் நேமே அதுதானாங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியாது. அது ஸ்வர்ண சுதான்னு போட்டிருக்கும், இதுவும் போட்டிருக்கோம். அந்த பிக்கை வந்து நான் சைடில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் எங்கிட்ட தான் வாங்கணும்னு கிடையாது, நீங்கள் எங்கே வேணால் வாங்குங்க, ஆனால் ஒரிஜினலாக வாங்குங்க. என்னென்னா நம்ம இதை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினலும் இருக்கும், டூப்ளிகேட்டும் இருக்கும். என்னென்னா எதனால் நான் அப்படி சொல்கிறேன் தெரியுமா? அந்த ஒரு க்ரீமை நம்ம ஆன்லைனில் போய் போட்டு பார்த்தோன்னா 200 ரூபாய்க்கு இருக்குது, 300 ரூபா போட்டிருக்காங்க, 400 ரூபா போட்டிருக்காங்க, 700 ரூபா போட்டிருக்காங்க. ஒரே க்ரீமுக்கு வேறு வேறு ரேட் போட்டிருக்காங்க. எதனால் அந்த ரேட்டு? எனக்கு உண்டான டவுட் அது. எப்படி ஒரே க்ரீமை வந்து 200 ரூபாயும் போட்டிருக்கு, 700 ரூபாயும் போட்டிருக்கு, 300 போட்டிருக்கு, 400 போட்டிருக்கு, எல்லா ரேஞ்சிலையுமே போட்டிருக்கு. நீங்களே போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இருக்கும்போது நான் வந்து அதை நம்பி வாங்க மாட்டேன், நான் பயப்படுவேன். ஏன்னா என்னமோ ஏதோ என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நான் ஓவராக அந்த யூஸ் பண்ணுறது ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து, ஒரு சாப்பிட்ற ஐட்டமாக இருந்தாலும் சரி நான் அப்படி தான் பார்த்து பார்த்து தான் இது பண்ணுவேன். சாதாரணமாக அவ்வளோ சாதாரணமாக எதையும் நான் நம்பி வாங்க மாட்டேன். அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ க்ரீமை வந்து உங்களுக்கு நான் இதுலேயே போட்டுட்டேன். நீங்கள் எங்கே வேணால் வாங்கலாம். இதுக்கு மீறியும் நீங்கள் எங்கிட்ட வாங்கினாலும் வாங்கலாம், நான் உங்களுக்கு வாங்கி தரேன். இல்லை வேறு எங்கேனாலும் வாங்கலாம், உங்கள் இஷ்டம் தான். ஏன்னா நானே ஒரு டைம் ஆன்லைனில் டூப்ளிகேட் வாங்கி ஏமாந்துருக்கேன். ஆன்லைன்னா இப்படி மனுஷங்க கிட்ட இல்லை, ஆப்பில் அதெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது, அது தப்பு. இன்னொருத்தவங்க பிஸ்னஸை இது பண்ணக்கூடாது. அந்த டூப்ளிகேட்டை வாங்கிட்டு அந்த திறந்து பார்த்தா அந்த பூசணம் பூத்து இருக்குது பார்த்தீங்களா, அப்படி இருந்துச்சு. அதனால் நீங்கள் ஒரிஜினலாக வாங்குங்க, பார்த்து வாங்குங்க, ஒரிஜினலாக வாங்குங்க. அதனால் எக்ஸ்பைரி ஆயிருக்கா இல்லை ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக செக் பண்ணி வாங்குங்க. எங்கே வேணால் வாங்குங்க, கடைகள்லையோ எங்கேனாலும் வாங்குங்க. எங்கிட்ட தான் வாங்கணும்லாம் கிடையாது.
இந்த வீடியோ வந்து வேறு என்னெல்லாமோ சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். நம்ம வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, என் தம்பி மும்பையிலேருந்து அவனை 10 வருஷம் முன்னாடி நான் பார்க்கும்போது கருப்பாக இருந்தான், ரொம்ப கருப்பாக இருந்தான். இப்போ பார்க்குற அவ்வளோ கலரு பார்த்துக்கோங்க. அவனுக்கு தான் பிறந்த நாள் இன்னைக்கு. பிறந்த நாள் இன்னைக்கு எல்லோரும் என் தம்பிக்கு விஷ் பண்ணிடுங்க. அவன் வந்து அப்போ சொல்லியிருந்தான், அக்கா நான் அந்த Cream யூஸ் பண்ணிதாக்கா அப்படி வந்தேன் அப்படின்னு. அவன் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கலர் சேஞ்ச் ஆனது காமிச்சான். அதுக்கப்புறம் பிஃபோர் ஆஃப்டர் பிக்லாம் காமிச்சான். அப்புறம் எனக்கு நிறைய சொன்னான் அதை பற்றி. அப்போ அது வந்து அவங்க ஃப்ரெண்டு தான் மேனுஃபேக்சரிங். அக்கா நான் வந்து இது உனக்கு நான் ஒன்று வாங்கி அனுப்புகிறேன். நான் சொன்னேன் ஃபேஸ்க்கு நெக்குக்கு மட்டும் Cream போடணும், பாடியெல்லாம் கை கால்லாம் கருப்பாக இருக்குமே அப்படின்னு சொன்னால், அதுக்கு சோப்பு இருக்குக்கா, அந்த சோப்பு நம்ம யூஸ் பண்ணும்போது பாடியும் கலர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அவன் வந்து நான் ஒன்று ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு க்ரீமு ஒரு இது வாங்கி சோப்பு வாங்கி அனுப்புகிறேன், நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். லிப்ஸுக்கு வந்து ஒரு Cream இருக்கான், எவ்வளோ பிளாக்காக இருந்தாலும் சரி அந்த Cream போட்டு இது பண்ணால் நல்ல பிங்கிஷாக சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதுவும் எனக்கு ஒன்று வேணும் அப்படின்ட்டு இருக்கேன். அது வந்ததும் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோ போடுறேன். அப்புறம் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அது நீங்கள் எவ்வளோ வேணால் என்கிட்ட ஆர்டர் போடுங்க. அது ஏன்னா என் தம்பியோட ஃப்ரெண்டு, அப்போ நம்மளுக்கு டேரெக்டாக நம்ம வாங்குவோம், நம்பி நம்ம வாங்கலாம். ஒரு நம்ம எவ்வளோ வேணால் ஆர்டர் எடுத்து அவனை அங்கேருந்து அனுப்ப சொல்லி நம்ம அனுப்பிடலாம். இது வந்து நம்ம இன்னொருத்தவங்கள்ட்டேருந்து இன்னொருத்தவங்கள்ட்டேருந்து வாங்கி வாங்கி சேல் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் அதனால தான் நிறைய ஆர்டர் என்னால் எடுக்க முடியலை. அங்கே ஸ்டாக் இருக்கணும் அப்படி நான் உங்கள்கிட்ட காசை வாங்கிட்டு அங்கே ஸ்டாக் இல்லை ஒரு 4 நாள் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? அதனால் ஒரு பயம், அதுக்காண்டி தான் ஆர்டர் எடுக்கலை. நிறைய பேர் கால் பண்ணி சிஸ்டர் நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணி 2 நாள் ஆகுது 3 நாள் ஆகுது நீங்கள் பார்க்க மாட்டேறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மெசேஜ் இது வரைக்கும் ஓப்பன் பண்ணாமல் கிட்டத்தட்ட 2 நாளாக ஃபுல்லாக டே நைட்டு. நான் முந்தா நாள் 3 மணி நேரம் தூங்கியிருக்கேன். நேற்று தான் கொஞ்சம் அதிகமாக தூங்கினேன். ஃபுல்லாகவே மெசேஜுக்கு மட்டும் தான் நான் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இன்னொன்று என்னென்னா, அந்த வர்ற ஆர்டரை பேமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க பேரும் ஊரும் போட்டு நான் சேவ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா நோட்டில் நான் நோட் பண்ணாமல் படுக்கும் போதெல்லாம் வந்து நான் நோட்டு கையில் வச்சுருக்க மாட்டேன் இல்லையா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் நோட்டில் நோட் பண்ணுவேன். இப்படி தான் நான் ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேறு ஈஸி வே ஏதாவது இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், இப்படி எடுங்க ஈஸியாக இருக்கும். எப்படி அந்த ஆர்டரை எடுக்கணும் அப்படின்னு கூட எனக்கு சத்தியமாக நாலேஜ் இல்லை, எனக்கு தெரியலை என்ன பண்ணணும், ஈஸியாக என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியலை. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை பார்த்து நோட்டில் எழுதி அப்புறம் தான் நான் அங்கே எழுதுகிறேன் பார்சலில். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இந்த ப்ராசஸ் வந்து. அதுவும் நான் ஒரே ஆள், ஒரே ஃபோனு, ஒரே சிம்மு, ஒரே ஆள். பார்லருக்கு கடையை பார்க்கணும், பார்லர் வச்சுருக்கேன், நம்மளுக்கு பார்லர் இருக்குது. அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் தச்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ 4 டெய்லர் இருக்காங்க நம்மக்கிட்ட. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயும் 1,00,000 ஃபோன் வந்துடும். அதை கட் பண்ணி விட்டுட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீடியோ முடிச்சுட்டு எல்லாருக்கும் கால் பண்ணி கேட்கணும். அதாவது இப்போ ப்ரைடல் புக் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க துணி தைக்க கொடுத்துருப்பாங்க, அவங்கக்கிட்டலாம் பேசி தான் ஆகணும் கால் பண்ணாங்கன்னா. Cream ஆர்டர் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்லேயே சொல்லுங்கள் சிஸ்டர், ப்ளீஸ் சிஸ்டர். அப்புறம் வந்து நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா எடுத்துருவேன், ஆனால் எடுக்கிற அளவுக்கு சத்தியமாக என்னால் முடியல. ஒரே ஆள் தான் துணியெல்லாம் ஆர்டர் வாங்குறோமா, அப்போ என்னோடய டெய்லர்கிட்ட அதை கொடுத்து அவங்க தச்சு வாங்கி கஸ்டமருக்கு கொடுத்து நானும் உட்காந்து தைப்பேன் பார்த்துக்கோங்க. நிறைய ட்ரெஸ் நானும் தைப்பேன். பார்லருக்கு வர கஸ்டமர் பார்க்கணும். நம்ம ஸ்டாஃப் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க லீவு. அப்புறம் வந்து துணியை பார்க்கணுமா, அதுக்கப்புறம் யூடியூப்பை வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி நானே தான் பார்க்கணும், அப்லோட் பண்ணணும், இன்ஸ்டாவை பார்க்கணும், வீட்டை க்ளீன் பண்ணணும், வீட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு இருக்கும்போது நிறைய இருக்குது இல்லையா? எனக்கு நிறைய வேலை இருக்குது, என்னால் முடியல பார்த்துக்கோங்க. அதனால் கொஞ்சம் கோவப்படாதீங்க. கால் எடுக்கலைன்னா கோவப்படாதீங்க. மெசேஜுக்கு ரிப்ளை வர லேட் ஆச்சுன்னா கொஞ்சம் நீங்களே என்னை புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு நிறைய மெசேஜ் வரும், அதனால தான் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் என்னைய புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அதான் புண்ணியமாக போகும். கோவம் மட்டும் படாதீங்க, வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் கால் எடுக்கலைன்னு கோவப்படுறீங்க, மெசேஜ் ரிப்ளை பண்ணலன்னு கோவப்படுறீங்க. யூடியூப்பில் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுறாங்க, கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கீங்க, கால் பண்ணால் எடுக்க மாட்டேறீங்க, மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ண மாட்டேறீங்க அப்படின்னு. நீங்கள் என்னைய கொஞ்சம் என்னைய பற்றி யோசிச்சு பார்த்தீங்களா? இவங்களுக்கு இவ்வளோ கால் வரும், இவ்வளோ மெசேஜ் வரும், அப்போ எப்படி உடனே நம்மளுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு என்னை என் சைடு இருந்து நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கோவப்படவே மாட்டீங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணுறதுக்கு கால் பண்ணுறதுக்கு நான் ஒன்றும் சொல்லலை, நான் எடுக்கலைன்னு கோவப்படுறீங்க, அதுதான் எனக்கு பிரச்சனையே. நீங்கள் கோவப்படாதீங்கன்னு தான் நான் இவ்வளவும் சொல்கிறேன். இப்போ ஒவ்வொருத்தர்கிட்ட தனித்தனியாக போய் சொல்கிறதுக்கு ஒரு வீடியோவாக போட்டால் நீங்கள் எல்லோரும் பார்த்துருவீங்க இல்லையா, அதுக்கு தான். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் சொல்கிறாங்க, உங்களுக்கு கண்ணை சுற்றி கருப்பாக இருக்குது. இதை நான் தனியாகவே ஒரு வீடியோ போடலான்னு நினச்சேன். சரி, நான் தனியாக போடுறேன், அப்போ தான் ஹெட்லைன் போட்டு அவங்க பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, என்னைய தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் லேட்டானா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் முடிஞ்ச அளவு ஒரே ஆளாக கிடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு சீக்கிரமாக எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுறேன். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, see you. இன்னும் ஒரு நாளைக்கு நாளை கழிச்சுலாம் தம்பி அனுப்புகிற Cream வந்துடும். அதையும் நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அதை கண்டினியூ பண்ணலாம். Thank you, bye. உங்களோட நம்பிக்கைக்கும் உங்களோட அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. Love you.